மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் ஒன்னையும் சேர்த்து வைக்கிறது கூட இல்லப்பா. ஆனால் அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறாரா இல்லையா? பிழைப்பூட்டுகிறாரு. அப்போ அந்த ஆகாயத்து பட்சிகளை பார்க்கிலும் நீங்கள் மிக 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 விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா? லூக்கா 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இதே சமாச்சாரத்தை அவர் வேற மாதிரி எப்படி சொல்றாருன்னா, ஆகாயத்து பட்சிகள்ங்கிற வார்த்தைக்கு பதிலாக காகங்களை கவனித்து பாருங்கள், காக்காவை பாறையா அப்படின்னு லூக்கா சொல்றாரு. பார்த்தா என்ன தெரியும்? அவைகள் களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை. ஆனா அந்த காக்காவை அனுதினமும் தேவன் பிழைப்பூட்டுகிறாரா இல்லையா? பிழைப்பூட்டுகிறாரு. எங்கெங்கெல்லாம் காக்கா பறந்து போகுதோ அங்கங்கெல்லாம் அந்த காகங்களுக்கு உணவினை அளிக்கிறாரா இல்லையா? அளித்து கொண்டிருக்கிறார். அந்த காக்காவை காட்டிலும் நீங்க விசேஷித்தவர்கள் ஐயா, விசேஷித்தவர்கள். அந்த காக்காவையும் ஆகாயத்து பட்சிகளையும் பிழைப்பூட்டுகிற தேவன் உங்களை பிழைப்பூட்டாமல் கைவிட்டு விடுவாரோ அப்படின்னு இயேசு சொல்றாரு. மத்தேயு 6லயும் லூக்கா 12லயும் சொல்லப்பட்டது போல ஆகாயத்து பட்சிகளையும் காகங்களையும் மாத்திரமல்ல, அதையும் தாண்டி மிருக ஜீவன்களையும் நீங்க கவனித்து பாருங்கள். நீரிலே வாழ்கிற நீர்வாழ் ஜந்துக்களையும் கவனித்து பாருங்கள். இவைகள் எல்லாவற்றையும் போஷிக்கக்கூடியவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற பரமபிதா. சங்கீதம் 145 15 16, சங்கீதம் 147 9வது வசனம், சங்கீதம் 104 ஆகிய அதிகாரங்களெல்லாம் வாசி பாருங்க. எவ்வளவு அருமையாக மிருக ஜீவன்களையும் நீர்வாழ் ஜந்துக்களையும் அனுதினமும் போஷிக்கக்கூடியவராக நீங்களும் நானும் ஆராதிக்கிற பரமபிதா இருக்கிறார் அப்படிங்கிற தகவலை இந்த அதிகாரங்களை எல்லாம் நீங்க பார்த்தா தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பறவைகளை, மிருக ஜீவன்களை, நீர்வாழும் ஜந்துக்கள் எல்லாம் போஷிக்கக்கூடியவராக இருக்கும்போது உங்களை போஷிக்காமல் இருப்பாரா? நீங்கள் ஆராதிக்கிற பரமபிதா நிச்சயம் போஷிப்பார், நிச்சயம் போஷிப்பார். உங்களையும் பிழைப்பூட்டுவார், உங்களையும் பிழைப்பூட்டுவார். நம்பிக்கையோடு காணப்படுங்க. Praise the Lord. Hallelujah.